Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது நம்முடைய தமிழ் புத்தாண்டு. ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். இருபதாவது இருபத்தி ஒண்ணாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இந்த மூன்று விசேஷங்கள் மூன்று நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த மூன்று நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல இதுல பிறந்திருக்காரு, இந்த இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை சுந்த மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விஷ விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக நாலு கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும், குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கனால இந்த நாலு கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே புத்திசாலியான உள்ள ராசி எதுனா அந்த மிதுன ராசி நம்ம சொல்லணும்.
நல்லா பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும் மிதுனத்துல பிறந்துட்டா. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி பாருங்க, புதன் பகவானா வர்றாரு. புதன்னா என்ன? சாணக்கியர்னு ஒரு பேரு புதனுக்கு. அப்ப சாணக்கிய குணம் இருக்கும் மிதுன ராசியில பிறந்துட்டா. நல்ல ஒரு பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் மிதுன ராசி என்பவர்கிட்ட பிறந்துட்டாவே. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், ஒரு நிர்வாக திறமை இவர்கிட்ட உண்டுங்க மிதுனத்துக்கிட்ட. நாலு பேர் மதிக்கிறாப்புல நல்ல ஒரு நிர்வாகம் பண்றக்கூடிய கெப்பாசிட்டி மிதுன ராசிகிட்ட இருக்கும். ஏன்னா இது வந்து காற்று ராசி. காற்று என்ன? காற்று மூலமாக பரவக்கூடிய வேலை எல்லாமே மிதுன ராசிக்காரங்க பார்ப்பாங்க. அப்ப காற்று என்ன வருது? செல்போன் வருதா? ஆஹ் அது எல்லாமே இன்டர்நெட் சம்பந்தப்பட்டது, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்டது, பிரஸ், மீடியா, இது எல்லாமே பாருங்களேன் இந்த மிதுன ராசியோட தொடர்புல கொண்டாந்து வச்சிரும். ஒரு சிறு சிறு பயணங்கள் மூலமாக வருமானம் திட்டுறது, வெளியூர்ல போய் வருமானம் திட்டுறது, பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றது, இது எல்லாமே மிதுன ராசியுடைய தொடர்பை கொண்டாந்து காட்டும். இந்த துறை சம்பந்தமாக இவங்க போவாங்க அப்படின்னு சொல்லலாம். மிதுன லக்னம், மிதுன ராசி ரெண்டுக்குமே சொல்றேன். இந்த குணம் அப்படியே இருக்கும் மிதுன ராசி என்பவர்கள்ட்ட. இதுலயுமே பயங்கரமான சிந்தனை குணம் அதிகமா இருக்கும் மிதுனத்துக்கிட்ட. ஒரு விஷயத்த பண்ணனா ஒண்ணுக்கு பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா மிதுன ராசி என்பவர்கள் தான். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன், வரக்கூடிய ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் அப்படி தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஒரு பொதுவான பலனை கொண்டு போங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கிட்டு பலன் எடுங்க. துல்லியமா வரும். தசா புத்தி நீங்க பிறக்கும் போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இந்த கிரகம் உங்களுக்கு வழி நடத்துது, அப்ப இந்த கிரகம் சம்பந்தமாக உனக்கு யோகா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏதோ சொல்லுவாங்க, தசா புத்தியை வச்சு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. அதான் மெயினா தசா புத்தியை பார்த்து நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டு பலனை எடுத்துக்கணும். ஏன்னா அதனாலதான் எல்லாமே நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிடுங்க, பலன் உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப வரக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, அதுக்குடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நான்காம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது நான்காம் பாவத்துல கேது பகவான், அதாவது கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து கும்ப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. பத்தாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல. அடுத்தது குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு பதினோராம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பெயர்ச்சி ஆயிடுவார். கரெக்டா பதினோராம் பாவத்துக்கு மேச ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அதே மாதிரி இருபத்தி மூணாம் தேதி பத்தா பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து குரு பகவான் வீட்டுக்கு வந்துருவார். அதாவது குரு பகவானுடைய வீட்டுக்கு வர்றாரு. அதாவது கும்பராசிக்கு சாரி மீன ராசிக்கு அவர் வர்றார். மற்ற எல்லா கிரகமும் அதே அமைப்புல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மிதுன ராசிக்கு ராசி அதிபதியானவர் பத்தாம் பாவத்துல உச்சமா இருக்கிறார். இதுல இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு பரிவர்த்தனை யோகம் வருது, பாத்துக்கணும் மிதுன ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவான், குரு பகவான் வீட்டுல செவ்வாய் பகவான், இது வந்து பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்னொரு யோகம் என்னன்னா நீசபங்க ராஜயோகம் மிதுன ராசிக்கு வருது. அதாவது நீசபங்க ராஜயோகம். அது என்னங்க நீசபங்க ராஜயோகம்? ஒரு கிரகம் பாருங்க நீசமாயி வக்ரமாயி இருந்தா அது நீசபங்க ராஜயோகமா மாறும். மிதுன ராசிக்கு சுக்கிரன் உச்சப்பட்ட சுக்கிரனோட சேர்ந்து இந்த புதன்வான் நீசபங்க ராஜயோகமா ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அப்ப மிதுன ராசிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கிரகம் நீசமாயிருச்சு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும்? தொழில், உங்களுடைய குடும்பம், வருமானம், இன்கம், இதுல கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஒரு பொருளாதார வளர்ச்சியில கொஞ்சம் சிறிது தாமதம் ஆகும். நல்லா பாத்துக்கணும். யார் ஜாதகத்துல திசாபுத்தி சரியா இல்லையோ, நான் சொன்ன மாதிரி ஒரு பொருளாதாரத்துல ஒரு கொஞ்சம் ஒரு சரிவுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியா ஒரு தாக்கத்தை காட்டுறதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல திசாபுத்தி சரியா இல்லாவிட்டால்தான் இந்த பலனை தவிர எல்லாத்துக்குமே அந்த பாதிப்பை காட்டாது. மற்றபடி மிதுன ராசி என்பவர்களுக்கு பத்தாம் பாவத்துல இவ்வளவு கிரகம் இருக்கும் பொழுது அங்க எல்லாமே உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இதை நோக்கி தான் அவங்க செல்ல போறாங்க. இப்ப என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு இனிமே நல்ல டைமிங் இந்த ஏப்ரல் மாசம் பொறுத்தவரையும் நல்ல ஒரு யோகமான டைமிங் வருது. இதை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணி போனாவே கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். கிரகத்தையே தான் நம்ம மாத்திக்கணும். நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இருக்குன்னா எந்த கிரகம் நம்மளுக்கு யோகமான இருக்கோ அந்த யோகமான கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போது யோகமான பலனை நம்ம பார்க்க போறோம். இப்ப மிதுன ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி நீசமா இருக்கும் பொழுது பார்த்தோம்னா குடும்பத்துல, வருமானத்துல, இன்கம்ல, வீட்டுல, வண்டியில, வாகனத்துல, தாயுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இடத்துல, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, காசு பணம் குடுக்கல் வாங்கல ஒரு ஜாமீன் போட்டு ஒரு சில பிரச்சனைகள் பார்க்கறது, இது மாதிரி ஒரு சில சரிவுகளை கொண்டாந்து வச்சார். அதாவது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன விஷயத்துல பாருங்க, பெருங்கொண்ட பணத்தை இழக்கிறதோ, இல்ல குழந்தைகளுக்கு ஒரு சில மருத்துவ செலவு பண்றதோ, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனைகளோ, டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளோ, இல்ல இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு வில்லங்கம் பிரச்சனைகளோ, இந்த நீசமான புதன் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சரியா இல்லையோ, இந்த மாதிரி ஒரு டயத்தை டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வச்சிருப்பார். இடத்துல இடத்துல வண்டியில, வாகனத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு செலவை இவங்க பண்ணிருப்பாங்கிற விஷயத்த நம்ம மிதுன ராசிக்கு அழுத்தி சொல்லலாம். கண்டிப்பா ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல திசா புத்தி சரியா இல்லாவிட்டால் இந்த பலவீனத்தை பார்த்துப்பாங்க. இனிமே பார்ப்பாங்களா?
இனிமே பார்க்க முடியாதான் சொல்றேன். நீசபங்க ராஜயோகமா மாறுது. புதன் நீசமாயி வக்ரமாயி நீசபங்க ராஜயோகமா வர்றார். வக்ரமாகறார், பின்னோக்கி நகர்ந்து போறார் புதன். பாத்துக்கணும், அதாவது நல்லா பாத்துக்கங்க. இந்த மிதுன ராசி என்பதற்கு ரிவர் ரிவர்ஸ்ல போறார். அப்போ ஒரு சில பேருக்கு ரிவர்ஸ்ல போகும்போது அது விபரீத ராஜயோகமா மாறும். அதான் சொல்ற நீசபங்க ராஜயோகத்தை உச்சப்பட்ட சுக்கிரனோட சேர்ந்து இந்த புதன் நிக்கிறானா அது நீசபங்க ராஜயோகமா உங்களுக்கு மாறுது. அப்ப இனிமே எதிர்காலங்கள் எப்படி இருக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். எடுத்தவொடனே முதல் விஷயம் என்னோட விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் தொழில் பண்ணணும், நம்ம தொழில் சார்ந்த விஷயம் நம்ம ஆரம்பிக்கணும், சொந்தமா ஆரம்பிக்கணுங்கிற மைண்ட் செட்ல உள்ளவங்க தைரியமாக ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணா பயங்கரமான வெற்றி உண்டு. தோல்வி கிடைக்காது, வெற்றி கிடைக்கிறதா. உங்க ஜாதகத்துல திசை புத்தி சரியா வந்துச்சுன்னா இப்ப கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இன்க்ரீஸ் ஆகுனா, உங்களுக்கு வெற்றி ஸ்தான அதிபதி கரெக்டா பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உச்சமாகிறார் சூரிய பகவான். எங்கே? பதினோராம் இடத்துல போய் குருவோட சேர்ந்து குரு குரு சூரியன் நட்பு கிரகம் உச்சமாகுது. அப்ப எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுத்துருவாரு. அப்ப என்ன பண்ணணும், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்கிட்டு கரெக்டா மூவ் பண்ணி இறங்குனா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். நான் புதுசா முதலீடு பண்ண போறேன், நான் புதுசா தொழில் ஆரம்பிக்க போறேன், எனக்கு இந்த பிளான் இருக்கு, என் ஜா என் விதியில நான் தொழிலே பண்ண மாட்டாங்கிற சிந்தனைக்கு உள்ள நபர்கள்லாம் சொல்றேன். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா யோகம் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. எதுலையுமே ஜாமீன் கையெழுத்து போடுறது மட்டும் கொஞ்சம் கவனம் பாத்துங்க. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும், மற்றபடி எல்லாமே டாப்ல கொண்டு போவார். படிப்பு கல்விக்கு நான் ஃபுல்லா சொல்லுவேன், மிதுன ராசிக்கு படிப்பு கல்வி தான். இவங்களுடைய சிந்தனை எல்லாமே கல்வி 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 தான். மாணவ மாணவிகள்லாம் சொல்லுங்க, நிறைய பேர் படிப்பு கல்வி சிந்தனை பயங்கரமான அறிவு சிந்தனை இவங்ககிட்ட உண்டு. அறிவாளி இவங்க மாதிரி யாரும் பிரம்மாண்டமா சிந்திக்க முடியாது மாணவ மாணவிகள். அதாவது இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு கல்விகள் சூப்பரா இருக்கும். கல்வி ஏன்னா ரேவதி நட்சத்திரம் தான் அவர் வக்ரமாகிறார். அப்ப நிறைய படிப்பு கல்வியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப கல்விகள் எப்படி இருக்கும், சூப்பரா இருக்கும். கல்வி ஸ்தானம் தடை கிடையாது. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா திக்பலம் ஆகிறாரு. சூரியன் புதன் ஆதித்ய யோகத்தோட அந்த திக்பலமாகும் போது அரசாங்க சம்பந்தமாக எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் வருது. இது நம்பி எழுதுங்க, ரிசல்ட் உங்க பக்கம் நல்லா இருக்கும். இப்ப மிதுன ராசி அரசாங்க வேலை கிடைக்குது. வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, இந்த பிளான் எல்லா பிளானுக்கும் ரைட்டு தான், கிரீன் தான். அப்ப இது வாங்கலாங்கிற யோகம் உங்களுக்கு இருக்குது. அந்த மைண்ட் செட்ல நீங்க போயிருவீங்க. நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், நான் வீட்டு லோனை கட்டணும், இடம் லோனை கட்ட கட்டணும், ஏதாச்சும் லோன் வாங்கிட்டேன், இங்கே லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இது கிடைக்குமா கிடைக்காதா, கடன் கேட்டிருக்கேன் கிடைக்குமா கிடைக்காதா, இது எல்லாத்துக்குமே ரிசல்ட் சூப்பரா இருக்கும் ஏப்ரல் மாசத்துல. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை இருக்காது. திருமணத்தை பத்தி நீங்க கவலையே பட வேணாம். திருமணத்துல எவ்வளவு ஒரு வில்லங்க பிரச்சனை வந்தாலும் சரி, நீச பங்க ராஜயோகம் உங்களை வாழ்க்கையில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும். முயற்சிக்குள் அதிபதி நல்லா பாருங்க, உங்களுடைய வெற்றி முயற்சிக்குள் அதிபதி கரெக்டா பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி சூரியன் போய் குருவோட சேரும் பொழுது அங்கே திருமணத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அங்கே சரி பண்ணி கொடுத்துவார். ஏன்னா திருமணத்துக்குள்ள அதிபதியான குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால சொல்றேன். அப்ப திருமண வாழ்க்கை, முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், இது எல்லாமே சரி கொஞ்சம் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண பிரச்சனை சரியாகும். கணவனுடைய பிரச்சனை இனிமே இருக்காதுங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். ஒரு சில பேருக்கு மனைவிக்கு உடல்ல பிரச்சனை, கணவருக்கு உடல்ல ஒரு சோம்பலான தன்மைகள் இருக்கு பாத்தீங்களா, இவங்களுக்குலாம் அந்த ஒரு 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 கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், தோல், ஸ்கின்னு, உடம்புல கட்டி கொப்பளம், உஷ்ட சம்பந்தப்பட்ட விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயம் உடம்புல பாருங்க கண்டிப்பா மிதுன ராசி என்பவர்கள் இருக்கும் பாருங்க. இந்த பிரச்சனை இனிமே இருக்காது. இனிமே நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகங்கள், நம்ம நம்ம கிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறீங்களே, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கரெக்டா மூவ் பண்ணுங்க, கரெக்டா ஜெயிக்கலாம். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணி பாருங்க. லாட்ரி யோகம் உங்களை தேடி வரும் அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். அதே மாதிரி கமிஷன் பிசினஸ் எல்லாமே பாருங்க, லாபம் சூப்பரா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே கரெக்டான பாதை கொடுக்குறாரு. மெயினா பெண்கள் எல்லா விஷயத்திலுமே சாதிக்கலாம். பெண்களுக்கு எல்லாமே எதிர்காலம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா மிதுனராசி என்பவர்கள் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், எனக்கு நிறைய ஜாதகம், ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாருக்குமே நம்முடைய சேனலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் துன்பங்கள் மறந்து ஒரு இன்பமா ஆக்கணும்னு தான் நம்முடைய பதிவை நம்ம பதிவு பண்றோம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது மிருகசீரி நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலையுமே பாருங்க கொஞ்சம் தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரமே தைரிய குணம் தான் இருக்கும். தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு லட்சியவாதின்னு சொல்லலாம். இவர் லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே வேலை, உத்தியோகம், பிசினஸ் கொஞ்சம் வேகமான தன்மை உங்கள்கிட்ட இருக்கும், வேகமான குணம் இருக்கும். இதனத்துல பிறந்தாவே இடம் பூமி சம்மந்தப்பட்ட பிசினஸ், காக்கி யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட பிசினஸ், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே பாருங்க இவங்க எல்லாமே இந்த துறை சம்பந்தமாக இருப்பாங்க. இவங்களுக்கு எடுத்தோன்னே என்னுடைய முதல் பலன் எடுத்து சொன்னோம்னா உடைய நட்சத்திர அதிபதி ஒன்பதாம் பாவத்துல இருக்காரு. அங்கிட்டு பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில கொஞ்சம் இனிமே இன்க்ரீஸ் ஆக போகுது பாத்துங்க. பத்தாம் பாவத்துல செவ்வாய் போக போறாரு. அப்ப தொழில் ஸ்தானத்துல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுக்க போறார். ஒரு உயர்ந்த பதவி உங்களுக்கு வரப்போகுது.
அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை பண்ண போறீங்க, தொழில ஒரு இடமாற்றம் பண்ண போறீங்க. கண்டிப்பா ஏதாச்சும் இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா நடந்திருக்கும் ஆல்ரெடி, இனிமே நடக்கும் பாத்துக்கோங்க. வெளியூரோ வெளிநாட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணா அது வெளிநாடு யோகமும் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். எல்லா விஷயத்திலும் ஒரு சுபிட்சமான நேரமாக இந்த ஏப்ரல் மாசம் சிறப்பாக இருக்குது. அதுவும் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து திருவாதிரை பிறந்தவங்க சூப்பரான டைம். திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு ராகு குரு எல்லாமே கூடி போய் நிக்குது பாருங்க. ராகு புதன் பிளஸ் சூரியன், அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் எல்லாமே சேர்ந்து அங்கே இருக்கும்போது பாருங்க, எல்லாமே பத்தாம் பாவத்துல போய் நிற்கும் போது உங்களுக்கு ஐந்து கூடிய குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது, ஒரு இன்பமான வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் கிடைக்குது, குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கா, பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம், வருமானம் எல்லாமே தேடி வரப்போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சிறப்பாமே இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா வரக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. அதாவது இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு கலை field, cine field, electrical, electronics சம்பந்தப்பட்டது, அது எல்லாமே இந்த தகவல் தொடர்பு, எழுத்து சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே பாருங்க நல்லா ஒரு இயங்குறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. மருத்துவ துறைகள் இது எல்லாமே சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக அமைச்சு கொடுக்குறார். திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் பொன்னான நேரமா அமையுது. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில எல்லாமே ஒரு துன்பம் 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 தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதுவுமே எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் உங்களுக்கு நிறைய தடைகள், தாமதங்கள், ஒரு பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு கலகங்கள், பிரச்சனைகள், தொழில ஒரு மந்தம், எல்லாமே ஒரு பிரச்சனையா பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட போறாரு. இப்ப செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம், குரு நல்லா நிற்கக்கூடிய நட்சத்திரம், குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், அந்த அதிபதி போய் சுக்கிரன் உச்சமாக போறாரு. அப்ப தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரப்போகுது. மெயினா வாத்தியார் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து வங்கி பணியில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை சம்பந்தம் உள்ள நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு லாபத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் புனர்பூசணத்தில் பிறந்தவங்களுக்கு இனிமே பொன்னான நேரம், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிளிக் ஆகும். பணம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சிறப்பா அமையுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.